தாவீது இப்படி சொல்லுகிறார், என்னை அவர் தீங்கு நாளில் கூடாரத்தில் மறைத்து வைக்கிறார் என்று. யோசேப்பின் வாழ்க்கையிலே 13 ஆண்டுகள் அடைக்கப்பட்ட காலமாய் இருந்தது. ஆனால் கர்த்தர் குறித்த வேளை வந்தபோது யோசேப்பு வெளியே கொண்டு வரப்பட்டான். அப்படி அந்த வெளியே கொண்டு வரும் காலம் வரும்போது ரெண்டு காரியங்கள் நடக்கிறது. என்ன நடக்கிறது? ஒன்று, யோசேப்பில் தேவன் உயர்ந்தார். பார்வோன் கேட்கிறான், நீர்தான் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுகிறவனா என்று கேட்டபோது யோசேப்பு சொல்லுகிறான், நான் அல்ல, தேவனே என்று. அத்தனை கண்களுக்கு முன்பதாக யோசேப்பு தேவனை உயர்த்துகிறான். தேவன் உயர்த்தப்படுகிறார். ஆமென். அப்படி மறைத்து வைக்கப்பட்ட, ஒளித்து வைக்கப்பட்ட, அடைக்கப்பட்ட நிலையிலே நம்முடைய வாழ்க்கை காணப்பட்டாலும் எப்பொழுதும் அப்படி இருக்காது. ஒரு நாள் வரும், அன்று அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? நம்மை பெயர் சொல்லி அழைத்து வெளியே கொண்டு வந்து விடுகிறாராம்.